திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஒன்பது. இன்றைய நாள் பாசுரம்தான் பாவை நோன்பிற்கான உண்மையான நோக்கத்தை ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்கிறார். என்ன அது? இதற்கு முன்னால் இருக்கக்கூடிய பாசுரங்களில் எல்லாம் ஆடை வேண்டும், அணிகலன்கள் வேண்டும், இந்த உலகம் முழுவதும் மாதம் மூன்று முறை மழை பெய்ய வேண்டும், நல்ல கணவன் வேண்டும் என்று இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான சிறிய சிறிய விஷயங்களை கேட்ட ஆண்டாள் நாச்சியார் இன்றைய நாள் பாசுரத்தின் மூலமாகத்தான் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை, மிகப்பெரிய பறையை கண்ணனிடத்தில் கேட்கப் போகிறாள். அதை உணர்த்தக்கூடிய அற்புதமான பாசுரம் இன்றைய நாள் பாசுரம். சிற்றம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது. இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். ஆண்டாள் நாச்சியார் கண்ணபிரானிடத்தில் சொல்கிறாள், கண்ணனே, சின்னம் சிறிய இந்த காலை பொழுதில் வந்து உன்னுடைய பொன் போன்ற தாமரை திருவடிகளை பணிந்து நிற்கக்கூடிய காரணம் என்னவென்று சொல்கிறேன் கேள் என்கிறார். பசுக்களை மேய்த்து பிழைக்கக்கூடிய ஆயர் குலத்தில் வந்து பிறந்த கண்ணபிரானே, எங்களுடைய இந்த சிறிய விரதத்தை நீ ஏற்காமல் இருந்து விடாதே. நீ தரக்கூடிய ஆடை அணிகலன் என்ற சிறிய சிறிய பொருட்களுக்காக ஆசைப்பட்டு நாங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளவில்லை. பின் எதற்காக இந்த விரதத்தை மேற்கொண்டிருக்கின்றோம் தெரியுமா? இந்த பிறவியில் மட்டுமல்ல, இனி ஏழேழு பிறவி எடுத்தாலும் கூட எங்களுடைய குலத்தில்தான் நீ வந்து பிறக்க வேண்டும். உனக்கு சேவை செய்யக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தை மட்டும் நீ எங்களுக்கு கொடுத்தால் போதும். அதை தவிர்த்து மற்றும் இருக்கக்கூடிய மற்ற விஷயங்களில் மேல் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைகள், காமங்கள் என்று எல்லாவற்றையும் நீயே அழித்து எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று முக்தி நிலை என்று சொல்லக்கூடிய ஒரு உன்னத நிலையை நோக்கி ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய தோழிகளை வழிநடத்தக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம் இந்த பாசுரம். இந்த பாசுரத்தின் மூலமாகத்தான் ஆண்டாள் நாச்சியார் கண்ணபிரானிடத்தில் முக்தி பேற்றிற்காக இந்த பிறவி மட்டும் இல்லை, இனி எத்தனை பிறவி அமைந்தாலும் கண்ணபிரானையே வழிபாடு செய்ய வேண்டும், அவருக்கே சேவகம் செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய உண்மையான அருளை கேட்பதாக அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான பாசுரம்.